உலக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் நமது சாலைகளில் செல்லும் பொழுது சிக்னல்கள் சில இடங்களில் வரும். அப்படி சிக்னல்கள் வரும் பட்சத்தில் நாம் வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ சிக்னலில் நிற்காமல் வாகனங்கள் ஃப்ரீயாக செல்லலாம். அப்படி செல்லும் பட்சத்தில் போக்குவரத்து நெருக்கடி போதுமான அளவுக்கு இருக்காது. அவசர ஊர்திகள் வந்தால் ஃப்ரீயாக சென்றுவிடும், இடை நில்லாமல் சென்றுவிடும். நம்மில் பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், அதுபோன்று சிக்னல்களில் என்ன செய்கிறார்கள் என்றால், வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ ஃப்ரீயாக செல்லும் பாதையில் அனைவருமே சென்று அடைத்து கொள்கின்றனர். அப்படி அடைக்கும் பட்சத்தில் போக்குவரத்து மிக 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 நெரிசலாக போகிறது. அவ்வப்போது அவசர ஊர்திகள் செல்ல முடியாமல் தவிக்கிறது. ஆகையால் இனி சிக்னல்களில் நிற்கும் பொழுது அனைத்து வாகனமுமே வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ ஃப்ரீ என்றால் நாம் நடுப்புறம் செல்கிறவர்கள் மட்டும் நடுப்புறம் நின்று விட வேண்டும். ஏனென்றால் ஃப்ரீயாக வாகனங்கள் சென்றுவிடும். ஆகையால் அனைவருமே இதுபோன்று பின்பற்ற வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய பதிவை நான் மக்களாகிய உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.